Mr Ladies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சிலருக்கு வந்து உடல் பருமன் படாத பாடுபடுத்தும். குறிப்பா பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட வயதில் உடல் எடையை குறைச்சிட்டோம் அப்படின்னா ஓகேங்க. அதுக்கப்புறம் ஒரு 45 இயர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தான் நமக்கு ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இது நிறைய பேருக்கு நம்ம டெய்லி பார்க்குறோம். என்ன ஆகுதுன்னா ஒரு 45-50 இயர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப உடல் பருமன் அதிகமா இருக்கிறாங்க. 80, 90, 100, 120, 120 கிலோ வரைக்குமே நமக்கு ஒரு சிலருக்கு அதிகமான உடல் பருமன் இருக்கு. உடல் பருமன் ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கும்போது ரொம்ப ஈஸியா அதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். குறிப்பிட்ட வயதை தாண்டினதுக்கு அப்புறம் நம்மளால வெயிட் லாஸ் பண்ணவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பல வருடங்களாக இந்த மாதிரி ஒபிசிட்டி, உடல் பருமன் இருந்து அதனால வந்து பார்த்தோம்னா கால் மூட்டுக்கள்ல அதிகமான வலி ஏற்படுறத நம்ம பார்க்கலாம். கால் மூட்டுக்கள்ல வந்து பார்த்தோம்னா வெயிட், இந்த ஓவர் வெயிட்னால மூட்டு எலும்பு தேய்மானம், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் குதிகால் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது ஆங்கிள் ஜாயிண்ட்ல வந்து பெயின் இருக்கு. இந்த ஸோ ஓவர் வெயிட்னால அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா லோ பேக் பெயின். இந்த மூன்று வலிகளும் பாடாய்படுத்துது. இப்போ வெயிட் லாஸ் பண்ணோம்னா நான் வந்து வாக்கிங்கோ எக்ஸசைஸோ பண்ணணும். அப்போ என்னால வாக்கிங் போக முடியல, அடுத்ததாக எக்ஸசைஸும் பண்ண முடியல, மூட்டு வலி வந்துடுது. இப்ப என்னதான் பண்றது, வெயிட் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. ஏன் வெயிட் கெயின் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப 45 வயதிற்கு மேல பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மெனோபாஸ் அப்படின்ற அந்த ஏஜ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மெனோபாசல் சிம்டம் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம பாடியில ஈஸ்ட்ரோஜன் லெவல் குறையுது. இது கூட தைராய்டு பெண்களுக்கு இருந்துச்சுன்னா சொல்லவே வேணாம், வெயிட் கெயின் வந்து 2 மடங்கு அதிகரிச்சுட்டே போகுது. 6 மாசம் முன்னாடி வரைக்கும் இவ்வளோ தாங்க இருந்தேன், இப்போ 15 கிலோ 20 கிலோ ஏறி 6 மாதத்துல இவ்வளோ வெயிட் கெயின் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க. அப்போ நம்ம உடல்ல பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட்ரோஜன் குறைபாடு ஏற்படும் பொழுது நமக்கு வெயிட் கெயின் அப்படின்றது ஏற்படுது. இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா முக்கியமா அதே மாதிரி தைராய்டு சார்ந்த இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வரும். அனிமியா, ரத்த சோகை இருந்தாலும் இந்த மாதிரி வெயிட் கெயின் ஆகுறது. அதை தொடர்ந்து நமக்கு மூட்டுக்கல்ல வலி இருக்கும். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், மெனோபாஸ் டைம்ல கால்சியம் டிஃபிஷியன்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஈஸ்ட்ரோஜன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம் அப்சார்ப்ஷன் கரெக்டா நடக்கணும் அப்படின்னா, கால்சியம் அப்சார்ப்ஷன் கரெக்டா நடக்க நடக்க என்ன ஆகும்னா ரொம்ப நம்ம வந்து பாடி வந்து ஸ்ட்ரென்த்தனா இருக்கும்னு சொல்லலாம். மூட்டுக்கல்ல வலி இருக்காது, எலும்புகள்ல வலி இருக்காது. ஸோ ஹாப்பியா இருக்கலாம். ஓகே, அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு போன்ல கால்சியம் லெவல் குறையும் பொழுதுதான் இந்த மாதிரி மூட்டுக்கல்ல வலி இருக்கிறது, எலும்பு தேய்மானம். இது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒபீஸா இருக்கக்கூடிய நபர்கள் நீ ஜாயிண்ட் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, ரீப்ளேஸ் சர்ஜரி வந்து பண்ணுவாங்க, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் படக்கூடிய பாடு அப்படின்னு பார்த்தோம்னா அது இன்னும் அதுக்கு மேல இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க, மேம் சர்ஜரி முன்னாடியே கொஞ்சம் நடந்துட்டு இருந்தேன், இப்ப இது பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, என்னால முடியல. ஸோ இந்த மாதிரி தேவையற்ற உடற்பருமனாக இருக்கும் பொழுது நமக்கு அதை ரெடியூஸ் பண்ணியே ஆகணும். ஒரு 45 வயது 40 வயதை கடந்திருக்கிறோமா, ஸோ மெனோபாஸ் டைம் வரப்போதா, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம இருக்கணும். உடல்லையும் கால்சியம் டிஃபிஷியன்சி வராமல் மூட்டு வலி வராமலும் தடுக்கிறது முக்கியமான ஒரு வழின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமா பார்த்தோம்னா ஆண்களுக்கும் இந்த நிலைமை ஏற்படுது. அதிகமா உடல் பருமன் இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா அடி வயிற்றுல வந்து மசில்ஸ், அதாவது தசைகள் வந்து ரொம்ப தொங்க ஆரம்பிச்சு தொப்பை வர ஆரம்பிச்சிருது. இது வந்து சென்ட்ரல் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த சென்ட்ரல் ஒபிசிட்டி அப்படின்னு சொல்றது உடல் நார்மலா இருந்தாலும் வயிற்று பகுதி மட்டும் அதிகமான சதைகள் சேர்ந்து கொழுப்புகள் சேர்ந்து தொங்க ஆரம்பிக்குது. ஸோ அடிவயிற்று பகுதியிலும் சரி தொடை பகுதியிலும் அதிகமான தசைகள் சேர்ந்து நடக்கவே முடியாத மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பார்த்தோம்னா அடிவயிற்றுல இருக்கக்கூடிய அந்த ஆர்கன்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். முக்கியமா புரோஸ்டேட் கிளாண்ட்ல என்லார்ஜ்மெண்ட் ஆகுது, ஹெரனியா வர்றது, குடல் இறக்கம் அப்படின்னு சொல்லுவோம், ஹைட்ரோசில், விரை வீக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ லோயர் லிம்ஸ்க்கு போகக்கூடிய, கால்களுக்கு போகக்கூடிய நரம்புகள், வெயின்ஸ் இது எல்லாமே அழுத்தப்படுது. ஸோ ரத்த ஓட்டம் குறையிறது, கீழே இருந்து ரத்தம் வந்து மேல் நோக்கி வர்றது, இது தடைப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நரம்புகளை அழுத்தப்பட்டு காலில் வீக்கம் அதிகமாக ஆரம்பிச்சிடும், வெரிகோஸ் வெயின் வர ஆரம்பிச்சிருது. வெரிகோஸ் வெயின்னா கால் காஃப் மசில்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா வெயின்ஸ் வந்து சுருண்டு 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 இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுவே சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் கொஞ்சம் நாள்ல அது வந்து வெரிகோஸ் அல்சர் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. இந்த மாதிரி உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் வயதிற்கு ஏற்ற மாதிரி எனக்கு வந்து எப்படி நான் உடல் எடையை குறைப்பது, கொஞ்சம் தூரம் வாக் பண்ணாலே எனக்கு வந்து மூட்டு வலி வந்துடுது அப்படின்னா அதற்கு ஏற்ற உணவு முறைன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த உணவு முறையில் கால்சியம் சரியான விகிதத்தில் நமக்கு உள்ள போகுதா அப்படின்றத பார்த்துக்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஈஸ்ட்ரோஜன் இருக்கக்கூடிய உணவுகளோட, ஈஸ்ட்ரோஜன் இருக்கக்கூடிய அந்த காய்கறிகளோ பழங்களோ நட்ஸோ இதெல்லாமே சேர்த்து சாப்பிட்டுட்டு அதோட கால்சியம் டயட்டை எடுத்தோம்னா ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். இரவு நேரத்தில் உறக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வலி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் நம்ம மெடிசின்ஸ் கொஞ்சம் எடுக்கணும். சித்த மருந்துகள் கொஞ்சம் எடுத்து வலியை குறைத்த பிறகு ஒரு 10 15 நாட்கள் 20 நாட்கள் கூட ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கலாம். 20 நாட்கள் வரைக்கும் மருந்து எடுத்து வலி குறைந்த பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து உடற்பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஆண்களும் சரி பெண்களும் சரி. இதற்கு உடல் பருமனை குறைக்கணும், அதாவது பக்க விளைவு இல்லாம உடம்புக்கு வேற எந்த தொந்தரவும் இல்லாம ஈஸியா நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி சிம்பிளா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்தே பண்ணிக்கலாம்.
இதற்கு என்னென்ன தேவை அப்படின்னா, முதல்ல வந்து பார்லி. ஸோ பார்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபிளாக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்ற ஆளி விதை. இப்போ பார்லி வந்து ஒரு 250 கிராம்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா ஃபிளாக்ஸ் சீட்ஸ் வந்து ஒரு 100 கிராம்ஸ். இது ரெண்டும் நல்ல பொன்னிறமா வறுத்து பவுடர் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த பார்லியும் சரி ஆளி விதையும் சரி நல்லா வறுத்து பவுடர் பண்ணி நைஸா ஃபைன் பவுடரா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸ்டோர் பண்ணி அதை வச்சுக்கணும். ஸோ ஒரு மாசத்துக்கு தேவையானதுப்பா. அது வந்து நான் ரேஷியோ குறிப்பிட்ட இந்த ரேஷியோல நான் சொல்றேன். இது எவ்வளோ வேணும்னாலும் நீங்க எடுத்து வச்சுக்கலாம். சரி, இதுக்கப்புறம் டெய்லி நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கற்றாழை. கற்றாழை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு சிறு துண்டு அளவுக்கு கற்றாழை வந்து போதுமானது. நல்லா தோலை எடுத்துட்டு நல்லா தண்ணீர்ல வந்து வாஷ் பண்ணி கற்றாழை எடுத்து தனியா வச்சுக்கணும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா பைனாப்பிள். பைனாப்பிள் வந்து நமக்கே தெரியும், பாடியில இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் லெவலை வெளியேற்றுவதற்கு பைனாப்பிள் ரொம்ப சிறந்தது. இப்போ பைனாப்பிள் வந்து ஒரு 2 துண்டுகள் இருந்தால் போதுமானது. பைனாப்பிள் எடுத்து வச்சுக்கணும். ஸோ கற்றாழை ஒரு பீஸ், பைனாப்பிள் ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சுக்கணும். இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ண போறோம்னா மிக்சியில போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி எடுக்க போறோம். இந்த பைனாப்பிள் தென் இந்த கற்றாழை ரெண்டுமே சேர்த்துக்கணும். இது கூட முக்கியமா நம்ம இன்னும் ஒண்ணு சேர்த்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆரஞ்சு இருந்தாலோ இல்லை நம்ம வந்து இந்த முசாம்பி அப்படின்னு சொல்லுவோம், சாத்துக்குடி, இது ரெண்டுத்துல ஏதாவது ஒரு சாறு. இது இல்லைன்னா லெமன் ஜூஸ், லெமன் சாறு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து எப்போனா நம்ம கடைசி ஜூஸ் போட்டதுக்கு அப்புறம் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஆரஞ்சோ இல்லை சாத்துக்குடியோ இல்லைன்னா எலுமிச்சை, இந்த சாறு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கற்றாழையும் பைனாப்பிளும் மிக்சியில போட்டு நல்லா அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போறோம். இது கூட கொஞ்சம் லெமன் ஜூஸோ நம்ம சாத்துக்குடி ஜூஸோ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த ஜூஸ்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆல்ரெடி வறுத்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, பார்லி, ஆளி விதை, இது இரண்டுமே சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன்ல இருந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஜூஸ்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். டேஸ்ட்டுக்கு வேணும்னா கொஞ்சம் சீரகம் பொடி, ஜீரக பொடியும் சேர்த்து நல்லா கலந்து இதை வந்து ஒரு 200 ml daily காலையில குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி எத்தனை நாட்களுக்கு குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 3 மாதங்கள் கூட தொடர்ந்து எடுக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை குடித்தால் நல்லது. 2 வேளை குடிக்க முடியல அப்படின்னா காலையில மட்டும் குடிச்சா போதும். இதனால நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. கற்றாழை உடல் சூட்டை தணிக்கும், சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது, வயதானவர்களுக்கு ரொம்ப உடலுக்கு தேவையான ஆற்றலை தரும், மலச்சிக்கல் இல்லாமல் பாதுகாக்கும். அதே மாதிரிதான் பைனாப்பிள், அன்னாச்சி பழம். அன்னாச்சி பழம் வந்து பார்த்தோம்னா உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது, அதிகமான நார்ச்சத்து இருக்கக்கூடியது. ஸோ இதை நம்ம குடிக்கும்போது குடல் சுத்தமாகும், வயிறு சுத்தமாகுது, தேவையற்ற கொழுப்புகள் வெளியேற்றப்படுது. அதே மாதிரிதான் எலுமிச்சையும் நமக்கு விட்டமின் சி அதிகமா இருக்கிறதுனால ஸோ உடலுக்கு தேவையான ஆற்றல் இதுல முழுமையாக கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்லி, ஆளி விதை, இது இந்த காம்பினேஷன்ல நீங்க இந்த பானத்தை தினமும் பருகிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உடல் பருமன் குறையும்.
இப்போ இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய பேர் பார்த்தோம்னா டீனேஜ்ல இருக்கக்கூடியவங்க, யங் அடல்ட்ஸ் நிறைய பேர் இல்ல இல்ல நான் இந்த வெயிட்ல தான் இருந்தே ஆகணும், பிஎம்ஐ வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, பிஎம்ஐயை விட நான் வந்து 50 தான் இருக்கணும், ஏமா உன்னுடைய வயதிற்கு நீ 55 கிலோ வரைக்கும் இருக்கலாம் நம்ம சொன்னா கூட இல்ல இல்ல நான் 50 தான் இருப்பேன், இந்த உணவை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சத்து குறைபாடா இருக்கக்கூடியவங்க நிறைய பேர். ஆனா ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலேயோ சுகர்னாலேயோ ஹைப்பர் கொலஸ்ட்ரால்னாலேயோ இந்த மாதிரி நோய் நிலையினால் உடல் பருமனால் அவதிப்படுபவர்களும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இரண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி உடல் பருமன், ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால உடல் பருமன் வந்து, சுகர்னால உடல் பருமன் வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பானம் நல்லாவே கை கொடுக்கும். பக்க விளைவுகள் இல்லாம ரொம்ப அருமையா நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகளோடு இந்த பானமும் சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் பருமன் குறையும். அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உடற்பயிற்சிகளா ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஈஸியா நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.